அண்ணா, பூவை எதுக்கு குப்பையில போடுறீங்க?
அது வேஸ்ட் தாம்மா.
ஏங்க, பூவெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, அதெல்லாம் இப்படி குப்பை தொட்டியில போடுறீங்க, பார்க்க கஷ்டமா இருக்கு.
இதுக்கு இவ்வளோதாம்மா மதிப்பு. ஏதோ அந்த நேரத்தில் வாழ்த்துறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அது கொஞ்ச நேரத்தில் குப்பை தொட்டிக்கு வந்துடுது. இதெல்லாம் முன்னாடி பணக்காரங்க வீட்டில் தான் இந்த பூங்கொத்து கொடுக்குற பழக்கம்லாம் இருந்தது. சாதாரண குடும்பத்தில் மொய் தான் எழுதுவாங்க. அந்த மொய்யும் மற்றவங்களுக்கு பயன்பட்டுச்சு. இப்போ சாதாரண குடும்பத்தில் நடக்கிற விசேஷத்துக்கு கூட இந்த பூங்கொத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, பணம் மொத்தமும் இப்போ பயன் இல்லாமல் தான் போகுது. இதை வாங்கின காசை மொய்யா கொடுத்தா அந்த குடும்பத்துக்காவது பயன்படும். இன்னும் எதுக்காக இந்த பூவெல்லாம் கொடுக்குறாங்களோ? அட, நீயும் பூ வியாபாரம் தான் பண்றியாமா? உன்கிட்ட போய் இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா, தப்பா எடுத்துக்காதம்மா.
இல்லண்ணா, நீங்க நடக்கிறது தானே சொல்றீங்க. நீங்க சொன்னதுல எந்த தப்புமே இல்ல. என்னதான் நாங்க கஷ்டப்பட்டு பூவெல்லாம் கட்டினாலும் அதுக்கு ஆயுசு ஒரு நாள் தானே. கொஞ்ச நேரம் கண்ணுக்கு அழகா இருக்கும், அவ்வளவுதான்.
சரி வரேம்மா.
ம். இந்த பூவெல்லாம் வேஸ்டா தான் போகுதுல்ல, இதுலயே மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஆ, ஹலோ சொல்லுங்க.
மீனா எங்க இருக்கிற?
ஒரு கடையில பூ போட்டு வந்துட்டு இருக்கேங்க.
அது இப்ப சத்யா வந்தா கிறிஸ்டிட்ட கொடுக்க சொல்லி பேரிச்சம்பழம் கொடுத்துட்டு போனா, நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடலாமா?
எப்படிங்க?
அதான் அந்த பொண்ணு இருக்குல்ல, அது மகேஸ்வரி, அது வீட்டில் தானே இருக்கான் கிறிஷ். நீ என்ன பண்ற, அப்படியே நேரா அந்த வீட்டுக்கு வந்துரு, நான் அங்கே வந்துடுறேன், அப்படியே கொடுத்துடலாம்.
ஆ சரிங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி. டேய் வெளில போயிட்டு வந்துடுறேன்டா.
பார்த்து பத்திரம்.
அம்மா, ஏதாவது சாப்பிட்றீங்களாம்மா?
வேண்டாமா.
ஒரு நிமிஷம் இருங்க. வா ரோஹிணி.
கிரிஷ் எங்கடி?
உள்ளதான் விளையாடிக்கிட்டு இருப்பான். கிரிஷ், அம்மா வந்திருக்காங்க பாரு, வா.
அம்மா.
உனக்காக நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு.
ஐ.
அம்மா, நீ சாப்பிட்டியாமா?
ஆ சாப்பிட்டேன்.
கிரிஷ் என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணானா?
சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் தான் சமத்து பையனாச்சே. சரி, நீ உட்காரு, காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணுமே வேணாண்டி.
இருங்க நான் பார்க்குறேன். முத்து மீனாடி.
வாங்க.
என்னம்மா எப்படி பாக்குறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை முத்து.
உள்ள வர சொல்ல மாட்டீங்களா?
வாங்க வாங்க, வா மீனா, வா முத்து, உள்ள வாங்க. ம்.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். கிறிஷ் எங்க?
ஆ, உள்ளதான் இருக்கான். கிரிஷ்.
ஹாய் முத்து அங்கிள்.
எப்படா இருக்க?
நல்லா இருக்க அங்கிள்.
ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா போறியாடா?
ஆ போறேன் ஆண்டி.
ம்
ஒரு நிமிஷம் இருங்க. உனக்கு பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கு.
அன்னைக்கு நீ சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னல, அதான் சத்யா நான் உனக்காக வாங்கி கொடுத்திருக்காரு.
ஏண்டா உங்க அம்மா துபாயில இருக்காங்கன்னு சொல்ற, பேரிச்சம்பழம் கூட சாப்பிட்டதில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற. வரும்போது உனக்கா இதை கூட வாங்கிட்டு வர மாட்டாங்க. அப்படி என்ன அக்கறையோ.
பாத்து பாத்து.
இல்லை இல்லை, நீ சாப்பிடு.
இந்தாங்க பாட்டி.
ம்.
ம்
நீ சாப்பிடு.
பாத்தியா மீனா, இதுதான் கிறிஷ். நீ சாப்பிடு. ஆ
<laughs>
உட்கார் உட்கார் உட்கார்.
ஆ மகேஸ்வரி, நீ கோயிலுக்கு போகணும்னு சொன்னல?
நான் எப்பம்மா சொன்னேன்?
என்னம்மா மறந்துட்டியா? சொன்னேன்ல. ம்.
ஆ ஆமாம்மா சொன்னல, மறந்தே போயிட்டேன்.
ஆ ஆ, இப்போ போயிட்டு வந்துடுவோம்.
போகணும்.
ஆ ஆ.
ஆ போலாமா.
ஏங்க நம்ம கிளம்பலாமா?
மீனா என்ன மீனா, இப்பதானே மீனா வந்தான். நான் கொஞ்ச நேரம் கிறிஷ் கூட விளாண்டுட்டு வரேன். ஆ
<laughs>
போடு.
ஏன் மகேஸ்வரி, அந்த கோயில் நட எத்தனை மணிக்கு சாத்துவாங்க?
ஆ, அது இன்னும் ஒரு மணி நேரத்துல சாத்திடுவாங்கம்மா.
அப்போ இப்போ போனா தானே சரியா இருக்கும்.
ஏங்க உங்களை தான் சொல்றேன், கிளம்பலாம் வாங்க.
இரு மீனா, கொஞ்ச நேரம் கிறிஷோட இருந்துட்டு விளையாண்டுட்டு போலாம். இரு. அடுத்து இது பண்ணலாமா? இது இருக்குல்ல, இது தூக்கி போட்டு வாயில பிடிக்கணும். ஆ
கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
ஏன் மீனா ஏதாவது வேலை இருக்கா? சரி போகலாம். சரிடா கிறிஷே, நாங்கள் கிளம்புறோம். அம்மா நாங்கள் அப்படியே போயிட்டு வரோம்மா.
ஆ சரி வாங்க.
என்ன இருந்தால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா, நாங்கள் வர்றோம்.
ஆ சரிப்பா.
போயிட்டு வரோமா?
ஆ
அங்கிள் நீங்க இருங்க, நம்ம விளையாடலாம். அவங்க எனக்கு பால்லாம் வாங்கி தந்திருக்காங்க.
இல்ல கிரிஷ், அங்கிளுக்கு வேலை இருக்கு.
எனக்கா?
ஆமாங்க, சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா? நம்ம போலாம்.
நம்ம சொல்கிற போகலாம். சரிடா கிறிஷு, கிளம்புறேன். இன்னொரு நான் வரேன்.
ம்
வரேங்கம்மா,
ஆ
சரி அங்கிள்.
வரேங்க.
போயிட்டு வரோம்.
வாங்க.
ம்.
மீனா, நான் எதுவும் வேலை இருக்குன்னு சொல்லவே இல்லையே, எதுக்கு உடனே போலான்னு கூப்பிட்ட?
உங்களுக்கு எதுவுமே சீக்கிரமாவே புரியாதா?
ஏன், என்ன புரியணும்?
கிறிஷோட பாட்டி நம்மள வெளியே அனுப்புறதுலே குறியா இருந்தாங்க, நீங்க கவனிச்சிங்களா?
அப்படியா?
எப்படி இருக்கும், டீ காஃபி குடிக்கிறீங்களான்னு நம்மள ஒரு வார்த்தை கூட கேட்கல, நம்மள உட்கார கூட சொல்லல. அவங்க கோயிலுக்கு போகணுன்றத பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருந்தாங்க. நம்மள கிளம்புங்கன்னு சொல்லாம சொல்லிட்டு இருந்தாங்க.
எனக்கு எதுவுமே நேரடியாக சொன்னா தானே புரியும். சரி விடு, நம்ம கிறிஷ பார்க்க வந்தோம், பார்த்துட்டோம், அவ்வளோதான். இதுலயே நீ தேவையில்லாம போட்டு குழப்பிட்டு இருக்கிற.
இல்லைங்க, அவங்க அப்படியெல்லாம் பண்றவங்க கிடையாது. அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி விடு மீனா, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, நம்ம வந்து வேலை முடிஞ்சதுல அவ்வளோதான். சரி நீ பார்த்து வண்டிட்டு கிளம்பு, நான் காரில் வரேன்.
ம்.
அப்பா
கிரிஷ், அதை கீழே வச்சுட்டு மம்மி வாங்கிட்டு வந்ததை சாப்பிடு.
இல்ல, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் நல்லா இருக்கு.
பாத்தியா, நீ இத்தனை வாங்கிட்டு வந்திருக்க, இதையெல்லாம் விட்டுட்டு இவன் அவன் வாங்கிட்டு வந்த பேரிச்சம்பழத்தை தான் சாப்பிட்றான். இவனுக்கு முத்து மீனா மேலதான் பாசம். அவங்களும் இவனுக்கு எவ்வளோ ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இத்தனைக்கும் அவங்கள அவ்வளோ அவமானப்படுத்தி நான் பேசிட்டு வந்தேன். ஆனா அதை கூட அவங்க பெருசா எடுத்துக்கல. நல்லவங்க மனசை நான் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பா அதுக்கான தண்டனை ஆண்டவன் ஒரு நாள் எனக்கு கொடுப்பான்.
நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நான் சொல்றத கேளு கல்யாணி. அவங்களோட கிருஷ நல்லா பழக விடு. நாளைக்கு ஒருவேளை உன் விஷயம் வெளியில தெரிஞ்சா கூட அவங்க தான் உன்னை மன்னிச்சு முதல்ல ஏத்துக்குவாங்க. ஏன்னா முத்து சொல்றதான் உங்க மாமனார் கேட்பாரு. ஏன்னா முத்து சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கும்னு அவருக்கு புரியும்.
போதும், நீ வாய மூடுறியா? எனக்கு நீ அம்மாவா இல்ல அவங்களுக்கா? நான் கிடைச்ச வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பெருசா தெரியல. அவங்க ரெண்டு பேரும் உனக்கு பெரிய தியாகிங்களா தெரியறாங்கல்ல? என்ன மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கு அவங்க யாரு? அவங்க ரெண்டு பேரால தான் அந்த வீட்ல நான் தினமும் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன். என்னை பத்தி தெரிஞ்சதுன்னா முதல்ல வீட்ல சொல்லி என்னை வெளியே அனுப்புறது அவங்களாதான் இருக்கும். தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காத. நான் உன்கிட்ட என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும். வாடி.